திராவிட இயக்கத்தினர்ச்சி அம்மாவுடைய அண்ணா சொல்லிய தாரக மந்திரங்களை காப்பாற்றித்தான் இந்த இருவரும் மாபெரும் தலைவர்களும் ஆட்சி நடத்தினார்கள் இன்றைக்கு அண்ணாவுடைய பிறந்த நல்லாளை முன்னிட்டு அனைத்து இந்திய முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் தான் மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் அந்த இயக்கத்தினுடைய மொழிகள் கோட்பாடுகள் மக்கள் மேற்கு மக்களுக்கு இணையாக தங்களுடைய வாழ்க்கை நடைமுறையை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு சேர்த்திட வேண்டும் என்று இருவரும் தலைவர்களும் ஐம்பது ஆண்டு கால அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் முப்பதாண்டு காலம் ஆள் என்ற பொறுப்பை தமிழக மக்கள் பெற்று நாட்டு மக்களுக்கு அவருடைய நல்வாழ்விற்கு என்ன தேவையோ அதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மாவர்களும்

புரட்சி தலைவர் புரட்சி தலைவியுமான அம்மாவுடைய நல்லாட்சி தமிழகத்திலேயே மலர் என்றால் விரைந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் ஒருங்கிணைந்தால் தான் அது சாத்தியமாகும் என்ற சூழ்நிலை இன்றைக்கு மக்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஆக தொண்டருடைய உணர்வுகளையும் தமிழக மக்களுடைய உணர்வுகளையும் மதித்து நடந்து விரைந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்று

கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை கழக விதிகளை உருவாக்கி நம்மிடம் தந்திருக்கின்றார்கள் அந்த கழக சட்ட விதிதான் இருவரும் தலைவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் அதை நடைமுறைப்படுத்தினார்கள் கழக சட்ட விதிக்கு இன்றைக்கு ஊடு ஏற்பட்டிருக்கு அவர்கள் கண்ட கனவை நனவாக்குகின்ற நிலையில் இன்றைக்கு சட்ட விதி இல்லை ஒரு சாதாரண தொண்டர் கூட கழகத்தினுடைய பொதுச் வரலாம் என்ற சட்ட விதி என்ற விதியும் இருந்தது அந்த விதியை இன்றைக்கு காற்றிலை பறக்க இருக்கின்றால் அதற்கு இன்றைக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது அந்த வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அந்த வழக்கு ஆறு வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த வழக்கு முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் அந்த அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும் தலைவர்கள் நீங்கள் சொன்ன தலைவர்கள் இணையகளை என்று சொன்னால் தொண்டர்கள் இணைந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவார்கள் செங்கோட்டையன் அவர்களை நான் தொடர்ந்து நானும் அவரை

நான் அவர்கள் பேசுகிறேன் சந்திப்பதாக சொல்லி இருக்கிறார் சந்திப்பதற்கு அவர் நேரமே என்னுடைய நேரம் கொடுத்து வந்தால் சந்திப்போம் ஏற்கனவே சுகாதார அரசின் எதிரிகளுடைய நண்பர்களுடைய எதுவும் நடக்கலாம் பொறுத்திருந்து பாருங்க ஐயா திருச்சியில விஜய் தேர்தல் பரப்பில் தொடங்கும் போது எம்ஜிஆர் சிலையை வழங்கிட்டு தான் தொடங்கியிருக்காங்க அதே போல தேர்தல் பரப்பில் போது ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்களா சொன்னீர்களே செய்தீர்களா அந்த முழக்கத்தை தான் அவர் முன்னாடி வைக்கிறாரு எப்படி பாக்குறீங்க அரசியலில் இனிமேல் வர வேண்டியவர்கள் வந்து கொண்டிருப்பவர்கள் வர வேண்டியவர்கள் அனைவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய தாரக மந்திரை தான் சொல்லியாக வேண்டும் அம்மாவுடைய தாரக மந்திரை தான் சொல்லியாண்டும் அப்பொழுதுதான் அரசியலை அவர்கள் வெற்றி பெற முடியும்

வந்தால் அனைத்திற்கும் சாத்தியம்